எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
திமுகவில் என்ன திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க? நிறைவேற்றிருக்காங்களா? எத்தனை கோடி? கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடிக்கு அளவுக்கு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியில மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டாந்தோம்.
தமிழகத்தை மீட்போம் என்கின்ற எழுச்சிமிக்க நம்முடைய புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக அமைந்திருக்கிறது. கழக தொண்டர்கள் எழுச்சி அடைகின்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மக்கள் மாட்டிக்கொண்டு முழிக்கின்றோமே, இதை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நம்முடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர் நாளை முதலமைச்சராக அமர வேண்டும், இந்த தமிழகத்தை காப்பாற்ற வேண்டுமே என்கின்ற அந்த நல்ல உணர்வு மக்கள் அனைவருடைய எண்ணத்திலேயும் இன்றைக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக 2026 இந்த புரட்சி பயணத்தினுடைய உச்சகட்டமாக அமையவிருக்கிற 2026 தேர்தலில் நம்முடைய எழுச்சி நாயகனாக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தமிழக முதல்வராக அமர்வார்கள் என்பதை இன்றைக்கு மக்கள் எழுச்சியோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.